மகாளய அமாவாசை இந்த ஆறு காய்களை சேர்த்தா ஆயிரம் காய்களை சேர்த்ததற்கு சமம். அது என்ன காய்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, எந்த நேரம் படையல் போடுவது மிகவும் சிறப்பு, இந்த தர்ப்பணம் செய்யும் போது செய்யக்கூடாத தவறு என்ன வீட்டில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த வருடம் இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வந்திருக்கு. திங்கக்கிழமையில மகாலயபட்சம் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமையில மகாலய அமாவாசை வருது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒன்று. இந்த அமாவாசையானது அதிகாலை ஒரு மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் உங்களுக்கு திங்கக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரையும் இருக்குது. முழு அமாவாசையாக இருக்குது. அன்றைய தினம் ராவு காலம் நாலரை டு ஆறு ஈவினிங் தான் வருது. அதனால் நமக்கு அது கணக்கு இல்லை. அதுக்குள்ளே நம்ம படையல், தர்ப்பணம், திதி எல்லாம் கொடுத்துருவோம். யமகண்டம் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு டு ஒன்றரை வருது. அதனால் படையலிட்டு சாமி கும்பிட்றவங்க நீங்கள் என்ன பண்ணணும், மதியம் பனிரெண்டு மணிக்கு முன்பாக நீங்கள் வந்து படையலிட்டு சாமி கும்பிடணும். இல்லை ஒன்றரை மணிக்கு மேலே நீங்கள் படையலிட்டு காகத்துக்கு உணவு வைக்கலாம். இந்த நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் உச்சி வேலைக்கு முன்ன முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது தான் விசேஷம். என்னால் காலையில் உச்சி வேலைக்கு முன்னாடி முன்னோர்களுக்கு படையலிட்டு சாமி கும்பிட முடியல அப்படிங்கிறவங்க ஒன்றரை மணிக்கு மேலே கும்பிடுங்க. நதிக்கரையில் போய் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வீட்டிலையே எல்லையும் தண்ணியையும் வச்சு முன்னோர்களுக்கு அவர்களோட பெயரை சொல்லி நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியும். ஸ்ரீ மகாகாளி ஜோதிட நிலையத்தின் மூலம் பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வீடு வாஸ்து பிரச்சனை, திருமண பிரச்சனை, லக்ஷ்மி சாந்தி, கண் திருஷ்டி, பிரிந்த காதல் சேர்த்து வைத்தல், கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு தீர்த்தல், நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தொழிலில் முன்னேற்றம், வெளிநாடு பிரயாணம், ஆண் வசியம், பெண் வசியம், செய்வினையால் ஏற்படும் கோளாறு இவற்றுக்கு தீர்வு காண நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் போதும், மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுனீங்கன்னா பண்டிட் ஸ்ரீ ரமணாச்சாரி குருஜி அவர்கள் உங்களுக்கு ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்த்து சொல்வார். இப்போ புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விசேஷங்களில் ஒன்று தான் இந்த மகாலய அமாவாசை. புரட்டாசி மாசத்துல பதினஞ்சு நாட்கள் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகாலயபட்சம் மிக சிறப்பாக ஒரு சிலர் வந்து வழிபாடு செஞ்சிருப்பீங்க முன்னோர்களுக்காக. ஒரு சிலரால் இந்த மகாலயபட்சத்தை சரியாக நம்ம திதி தர்ப்பணம் இல்லை முன்னோர்களுக்கான வழிபாடுகள் இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாமல் இருந்திருக்கும். அப்படி இருக்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த பதினைந்து நாட்களும் வழிபாடு செய்ய முடியலனாலும் குறைந்தபட்சம் இந்த மகாலய அமாவாசை தினத்திலாவது என்ன காய்கறிகள் சேர்க்கணும், என்ன காய்கறி சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு முன்னோர்களுக்காக வழிபாடு நம்ம செய்வோம். ஏன்னா மறந்து போனவங்களை மகாலயத்தில் சேரு அப்படிம்பாங்க. அதாவது ஒரு சிலருக்கு அப்பா அம்மா இறந்த தேதி, முன்னோர்கள் இறந்த தேதி, திதி இதெல்லாம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க இந்த மகாளய அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கான வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் நம்ம செய்யும்போது இருபத்தி ஓரு தலைமுறைக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள், பித்ரு சாபங்கள் இதெல்லாம் அகலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் வீட்டில் வந்து யாராவது உங்கள் வீட்டில் இயற்கைக்கு மாறாக இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த மகாளய அமாவாசை மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அமாவாசை நாட்களில் காலையில் கோலம் போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதே சமயம் நீங்கள் ஆற்றுல போய் தர்ப்பணம் கொடுக்க போயிருக்காங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னா அவங்க போயிட்டு வர்ற வரையும் வீட்டில் வந்து விளக்கேற்றக்கூடாது. தர்ப்பணம் முடிந்த பிறகு திருநீறு குங்குமம் வச்சுக்கிட்டு அதற்கு பிறகு சாமியை வழிபாடு செய்ய வேண்டும். அவங்கவங்க வழக்கப்படி படையல் போடுறது அவசியம். குறிப்பாக குலதெய்வத்தை இன்றைய தினம் நம்ம மறக்காமல் நினைக்கணும். குலதெய்வம் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் போகிறீங்களோ போக முடியலையோ அது வேற விஷயம். ஆனால் அமாவாசை நாளில் குலதெய்வத்தை மறக்காமல் நினச்சி கும்பிடணும். அதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நமக்கு அமையும். ஏன்னா குலதெய்வமே நம்மளுடைய முன்னோர்கள் தான். அதனால் முன்னோர்களாக இருக்கக்கூடிய இந்த குலதெய்வத்தை மறக்காம இந்த அமாவாசை தினத்துல நம்ம வழிபாடு செய்யணும்.
இந்த அமாவாசை நாளில் நம்ம தர்ப்பணம் செய்கிறோம்ல, அந்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்வதற்காக பித்ருக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாகவும் ஆசையாகவும் காத்திருப்பார்களாம். அதனால இந்த தர்ப்பணம் அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. எல்லோருமே தர்ப்பணம் கொடுக்கும் வழக்கம் இருக்காது. அப்ப தர்ப்பணம் கொடுக்காதவங்க வீட்டிலேயே வந்து இந்த முன்னோர்களுக்காக படையலிட்டு எள்ளும் தண்ணீரும் காகத்துக்கு போய் சாதம் வைப்பீங்கல்ல, அப்ப அந்த எள்ளை வந்து கட்டை விரல் இருக்கு இல்லையா, அந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல அந்த கேப் இருக்குல்ல, அங்கே வந்து அந்த எள்ளை வச்சுக்கிட்டு அதன் வழியாக தண்ணியை வந்து விட்டு அந்த சாதம் காகத்துக்கு வைக்கிறப்ப அதை கீழே ஊற்றணும். அந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் வழியாக தான் தண்ணி போகணும். அது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னாவே நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைச்சி தர்ப்பணம் கொடுத்ததற்கு சமம். ஏன்னா எல்லோருமே போய் தர்ப்பண காரியங்களை ஆற்றுகள்லையும் ஐயரை கூப்பிட்டு வச்சு வீட்லையும் செய்ய முடியாது. அதனால இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னாவே முன்னோர்கள் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். இந்த எள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. வடமொழியில திலம் அப்படின்னு சொல்லுவாங்க. திலம் அப்படின்னா விஷ்ணு அம்ச சமுத்பவ அப்படின்னு அர்த்தம். விஷ்ணுவிலிருந்து விஷ்ணு பகவான் அம்சமாக தோன்றியதுதான் இந்த எள் அப்படிம்பாங்க.
திலம் என்று சொல்லப்படும் எல்லை தானமாக கொடுத்தோம் அப்படின்னா சகல பாவங்களும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை நாள்ல நம்ம அன்னதானம் நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுக்கலாம். மூணு பேரா இருந்தாலும் சரி, அஞ்சு பேரா இருந்தாலும் சரி, ஒருத்தரா இருந்தாலும் சரி, இல்லை ஆயிரம் பேரா இருந்தாலும் சரி, உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு நீங்க அன்னதானம் கொடுங்க. அதே போல ஆடை தானம் அப்படின்னாலும் அதை செஞ்சோம் அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுள் விருத்தி உண்டாகும். சிறு வயதுல இறந்து விடுவதெல்லாம் தடுக்கப்பட்டு கண்டாதி தோஷமெல்லாம் விலகி நல்ல வாழ்க்கை வந்து உங்க குழந்தைகளுக்கு அமையும். அதே போல படையலிட்டு காகத்துக்கு உணவை கண்டிப்பா வைக்கணும். நீங்க தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ அது வேற விஷயம், கண்டிப்பா காகத்துக்கு உணவு வைக்கணும். தெய்வங்கள் வந்து ஸ்வாத்தா அப்படிங்கிற உணவை வந்து பித்ருக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். பித்ருக்களுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த படையல்ல வந்து வெங்காயம் பூண்டு கண்டிப்பா இருக்கக்கூடாது. நாட்டு காய்கறிகளை தான் பயன்படுத்தணும். அது ஏற்கனவே என்னென்ன அப்படிங்கிறத பதிவுல போட்டிருக்கேன். ஆறு முக்கியமான காய்கறிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புடலங்காயை தான் பித்ருலோக காய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பித்ருக்கள் வந்து இந்த புடலை செடி இருக்கு இல்லையா, அதோட நிழல்ல தான் இளைப்பாறுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால புடலங்காய் மெயின். புடலங்காய், பூசணிக்காய், வாழைக்காய், பலாக்காய், பெரண்டை, பாகற்காய், இந்த ஆறு காய்கறிகளும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த ஆறு காய்கறிகளையும் சேர்த்தோம் அப்படின்னா இது ஆயிரம் காய்கறிகளை சேர்த்ததற்கு சமமாக சொல்லப்படுகிறது.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.